கந்தரலங்காரம் பாடல் நாற்பத்தி ஐந்து. அருணகிரிக்கு முருகன் உபதேசித்த முதல் மொழி சும்மா இரு சொல்லற என்பதாகும். அதை நினைவு ஊட்டுகின்ற வகையிலே இந்த பாடல் அமைந்துள்ளது. இதன் பொருள், பஞ்சபூதங்களான இந்த உடம்பில் வசிக்காமல் வேறு எவரும் அறியாத வண்ணம் ஒப்பற்ற மௌனம் என்ற வீட்டில் சொல்லும் நினைவும் அற்று இருப்பாயாக என்று எனக்கு உபதேசித்த முருகக்கடவுள் யார் தெரியுமா? இரண்டு கொம்புகளையும் துதிக்கையிலும் கொண்ட மலை போன்ற யானையின் தோலை உரித்து அணிந்து கொண்ட திரிபுரத்தை எரித்தவருமான சிவபெருமானுக்கு மகனுமாகவும் குருவாகவும் வேல் ஆயுதத்தை உடையவருமாகிய சூரபன்மனின் குலமழித்தவருமான முருகன் என்னை மௌனியாக இரு என்று முருகன் சொன்னதாக சொல்கிறார் அருணகிரி. ஒரு பூதரும் அறியா தனி வீட்டில் உரை உணர்வற்று இருபூத வீட்டில் இராமல் என்றான். இருகோட்டு ஒருகை பொறுபூதரம் உரித்து ஏகாசமிட்ட புரந்தகர்க்கு குருபூத வேலவன் நிட்டூர் சூர குல அந்தகனே.